ஹேய், உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க?
உளுந்த வடைக்க ஓட்ட போட்டுட்டு இருக்கேன். கேட்கறான் பாரு கேள்வி. கதவை சாத்திட்டு போடா வெண்ண. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் சும்மாடா, மேடத்து கூட விளாடணும். ஐயா ஐயா வச்சிருக்க அடி வாங்க பாருங்க நீ பாடுற ராஸ்கல், சும்மாடா. ஐயோ ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியலையே. ஆண்டவா, ஏன்டா இவன் கூட கூட்டு சேர்த்த, என்னால முடியலடா. எப்போ லைட்டா தண்ணி குடிச்சுக்கணும். ஐயோ யாரது ஏடா என்கிட்ட சரசம் பண்றதுக்கு நீங்க கோத்தா போன பெத்து விட்ருக்கீங்களா? போய்தா போய் என்னை நோண்டிக்கிட்டே தான் இருப்பியா? உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? போய் தொலைடா. டேய் நில்றா. யாரா நீ? என் ஏரியாவில் என் அனுமதி இல்லாம எப்படி உள்ள வரலாம்? நில்றா.
அண்ணே, இது உங்க ஏரியாவா? நல்லதா போச்சு. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
ஏதோ அட்ரஸ். ஐயோ
அண்ணே அண்ணே ஓடாதீங்கண்ணே, அந்த அட்ரஸை சொல்லிட்டு போறாங்கண்ணே. இந்த ஊர்ல யார் கேட்டாலும் அந்த அட்ரஸை சொல்லவே மாட்டாங்கண்ணே. ப்ளீஸ்ண்ணே, நீங்களா சொல்லிட்டு போங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
ஐயோ, தெரியாதனமா வாயை கொடுத்து என்கிட்ட மாட்டிக்கிட்டேனே. ப்ளீஸ்டா, என்ன விட்டுறா, நான் அந்த ஊரே இல்லடா.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, 4 நாளாக அந்த ஏரியா சுற்றிட்டு இருக்கேன். ப்ளீஸ்ண்ணே, அட்ரஸை சொல்லுங்கண்ணே.
ஐயோ, இவன் அட்ரஸை கேட்டு நம்மளே அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்க மாட்டேங்க. ஐயோ ப்ளீஸ், ஐயோ மாடி, ஏய் விட்டுறா ப்ளீஸ்டா.
டேய், உங்கள் ஏரியா வந்துருச்சு, போய் ஜாலியாக விளாடுங்க சரியா? போங்க. டேய், அப்புறம் சும்மா அவங்ககிட்ட எப்போ போகிற சண்டைக்கே போகாத சரியா? ரெண்டு பேரும் ஒன்றா விளாடணும், அடிச்சிக்கூடாது. சரி போ.
என்ன போ, தட்டி விடியா.
என்ன தட்டினா?
அவனுக்கு மட்டும் பின்னாடி தட்டினா எனக்கும் தட்டு.
ஓ, தட்டினா தான் போவியா? தட்ட போகிறேன் தட்ட போகிறேன், தட்டிட்டேன்,
ஓடிட்டேன்.
டேய், நான் சண்டை போடுற மூடில் இல்லைடா, வேணாம்டா.
நான் ஃபுல் முள்ள இருக்கேன், வா. ஆட்டியோ. ஐயோ, நீ கடிக்காத கடிக்காத, தொண்டி கடிக்காதயா, வலிக்குதா? ஐயோ, ஆட அறிவு கட்டே முடியா.
டேய், முடிச்சிடுவாடா.
கண்டிப்பா முடிச்சிடும் பாஸ், கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இவனை உள்ள போட்டு அமுக்குற அமுக்கல கொடக்குந்தால வெளியே என்னடா ஆளை காணோம். அச்சோ அடைச்சா பாஸ், எஸ் ஆயிட்டேன் பாஸ்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ரொம்ப போரடிதே, என்ன பண்ணலாம்? ஐஸ் ஸ்கூட்டி இதை வச்சு என்ன பண்றது? ஐடியா, ஓட்டி பாத்திரம் தான். ஃபர்ஸ்ட் ஏறி உட்காந்துக்கணும், வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். ஐயோ கிளம்பிடுச்சு. அம்மாடி,
ஐயோ டேய், உனக்கு எதுவும் ஆகல இல்லை?
எனக்கே தான் அவளை அங்கே வர டோர் தான் கொஞ்சம் நெளிஞ்சு போச்சு.
யோ ஓனர, கக்கூசில் உட்காந்து என்ன டியூன் போட்டுட்டு இருக்க? சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு வெளில வாயா. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
அட்டா பாவி, நேத்தான் 500 ரூபா கொடுத்து இந்த சார்ஜர் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே யாரா இப்படி கடிச்சு? டேய் நீ தானே?
ஆமாய்யா, நான் தான்.
நீ தானா? இருறா, இப்போ உன்னை என்ன பண்ணுற பாரா.
நீ ஒன்றும் பண்ணவனா சத்த இரு, இப்போ வந்துடுறேன். இந்தா இதை படி. அடிச்சுக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
பாக்கிந்தா இதை ஓடி போய் நான் கண்டுபிடிக்கிறேன். பாத்தியா, பொறுமையாக கிண்டியா, குழப்பி விட்றாத. ம் ம் அது எங்கே இருக்குது? இதில் தான் இருக்குது. எப்படியா கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னா மறுபடியும் கிண்டு. பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா குழப்பி விட்ருவான். நடுவில் இருக்கிறது பாரு, இதில் தான் இருக்கு. ஐயா கண்டுபிடிச்ச நீ எப்படியா? சூப்பரா. சரி சரி, சீக்கிரம் கண்டு. அச்சோ என்ன அம்மா அம்மாக்குன்றான், போச்சுரா, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுரா. எதில் இருக்கும்? இந்த நடுவில் இருக்கிறது. ஆஹா இல்லை இல்லை, இந்த ஓரத்தில் இருக்கிறது பாரு தான். ஐயா கண்டுபிடிச்ச. டேய் நின்றா, என்ன கேட்காம எங்கடா போறா? பட்டோ ராஸ்கல்.
நான் எங்கே போன உனக்கு போடா.
டேய் டேய் பாத்ரா, என்ன விழுக்குதா? லைட்டா. ப்ரோ நான் நூடுல்ஸா இருங்க, சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். ஆஹா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு ப்ரோ, செம்மத்தியாக இருக்குது. போங்க, என்னம்மா செஞ்சு வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு. சரி சரி சாப்பிடுங்க ப்ரோ. ப்ரோ வெயிட், இந்த ஒரே ஒரு பத்து மட்டும் தூக்கிறேன். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோ கூட லைக்காக போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிடா சரி. டேய் தோசை கிளம்பண்டியா, என் ஓனரை என்கிட்ட இருந்து புடுங்கினதும் இல்லாமல் எகத்தாளமா சிரிக்கிற. நாளைக்கு காலை கடனை முடிக்க கம்மாய் பக்கம் வருவல, கம்மாயிலே வச்சு உன் கதையை முடிக்கல என் பேர் கொட்டை பக்கலடா. ஐயோ டேய் ஊருக்குள்ள ஏழு வந்துச்சுடா, ஓடுங்கடா ஓடுங்கடா.
எது ஏலியனா? டேய் நான் ஏலியன்டா, உங்கள் ஃப்ரெண்டு ஏழுமலை.
யாருக்கு அதில் போக சுத்துறா? 7 மணிக்கு ஏது மண்டையில லைட்டு, நாங்க நம்ப மாட்டோம். ஓடுறோம் ஓடுறோம்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யாரதே அம்மி அங்க பாருங்க, அந்த ஆளு நீ நாக்கு தட்டி தட்டி கூப்பிடுறான்.
டேய் எவடாம வந்தனா நாக்கை ஈத்து வச்சு வெட்டி விடுவான். பாடு வர்றா ஸ்கூல்.
ஆஹா இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன், சூப்பரா போ. குடு குடு குடு. பாய் நீயே வாங்குறா, எனக்கு கொடு.
டேய் அங்கே கொடுக்குறாங்க பர்றா.
ஓ அங்க கொடுக்குறாங்களா? ஏமா எனக்கு முதல்ல கொடுக்குறதுல என்னமா வேலை செய்யற? குடுமா.
டேய் டேய் ஏய்
டேய் டேய் அம்மி,
ஏண்டா ஏய் இந்த வயசாகுது இன்னும் கை சாப்பிட்டு இருக்கே, வெக்கமா இல்லை?
நீ கூட தான் குளிக்கக்குள்ள டவுசர் போடாம குளிக்கிற, உனக்கு வெக்கமா இல்ல?
கொல்லையில போவ போயிருக்கு, என் கூட தான் இருக்கான். ஆனா அவனுக்கு மட்டும் எப்படியோ தீனி கடிக்கிறது தின்னுட்டே இருக்காயா.
என்ன மாப்பிள்ள, ஏதோ கருகரு சும்மல் வருது?
அது ஒன்றும் இல்லடா, 2 நாளா வயிறு சரியில்லை அதான். டேய் கொஞ்சோண்டு தாடா.
முடியாதடா.
டேய் ப்ளீஸ்டா கொஞ்சோன்றா.
முடியவே முடியாதடா.
அப்படின்னா நீயும் சாப்பிடாத.
டேய் இந்தாடா வந்து சாப்பிடு.
ஆஹா, என் செல்லக்குட்டி டைமுக்கு கரெக்டாக வந்துடுவாடா. அடிச்சுட்டு வரப்போ வாடி என் பட்டுக்குட்டி. என் கருவாச்சி 5 மணிக்கு வரேன்னா இன்னும் ஆளை காணமே. ஐயோ என்ன இது? ஏய் நீ தாண்டி ஊதுறன்னு தெரியுது, தேவையில்லாம என்னை சீண்டி பார்க்காத. பாத்தியா மறுபடியும் ஊதுறா. இவளுக்கெல்லாம் வச்சதான் சரிப்பட்டு வரும்.
பாத்தியா என்ன பண்றான்னு? இந்த வரண்டாடா. டேய் இந்தாடா.
எவனவன் சிவ பூஜையில கரெக்டு. ஐயோ ப்ரோ நீங்களா?
ஏண்டா உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என்ன வேலைடா பண்ணிட்டு இருக்க? இருடா உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறேன்.
ஐயோ ப்ரோ அதை மட்டும் செஞ்சிடாதீங்க ப்ளீஸ்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
பார்க்கறேன்டா, நீ எவ்வளோ நேரம் தான் அந்த மரத்தில் தொத்திட்டு இருக்கேன்னு. கீழே வராமலா போயிடுவ.
ஆஹா, இவன் நம்மளை அடிக்காம போக மாட்டான் போல் இருக்கே. அடே மூஞ்சி நேரம் கொட்டாய விடுறான் பாரு. ஓஹோ நீ மட்டும் தான் அடியா, இப்போ நானும் ஆட்டுறேன் பாரு.
ஆட்டிங் தொட்டுட்டேன்.
ஆட்டிங் நானும் தட்டிட்டேன். அம்ஞ அம்ஞ டூப். ஐயோ எவனாது? ஏன்டா அப்படி சாப்பிட்றப்ப பாதியில தூக்குறியே, உனக்கெல்லாம் நல்ல சாவு வருமா? செத்தா குளம் போட்ட தண்ணி கிடைக்குமா? உன் பணத்தை தூக்கிட்டு போறதுக்கு வண்டி கிடைக்குமா? டேய் அப்படி பார்க்காதடா, பயமா இருக்குடா.
பயமா இருக்கா? அப்ப அப்படிதான்டா பார்ப்பேன்.
சொன்னா கேளுடா, அப்படி பார்க்காதடா, உச்சா போயிரும்டா. மூஞ்சி போடா கடிக்காதடா, வலிக்குதுடா. மூஞ்சி ஆளையும் பாரு, நறுக்குன்னு கடிக்கிறான்டா.
ஆஹா, வலிக்கிற மாரி கடிச்சு விட்டோம் போல் இருக்கு. அதான் பையன் டென்ஷன் ஆயிட்டான்.
ஆமாய்யா அப்படிதான் பேசுவேன்.
என்னடி அந்த ரெண்டு பேரும் இருக்கிற தைரியத்தில் பேசிட்டு இருக்கியா?
ஏய் மாப்பிள்ள எந்திரி எந்திரி, உஷாரா இரு, வந்தாங்கன்னா ஓடிடும்.
யோ பக்கத்து வீட்டு பயில் ஓனருக்குள்ள எனக்கு எதுக்கு ரெண்டு பேரு?
ஏதோ பக்கத்து பயிலோனா?
அப்போ டெய்லி ரெண்டு பேரும் வெளியே உக்காந்துருக்காங்களே, அவங்க இல்லையா?
யோ அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதியா.
மாப்பிள்ள மோசம் போயிட்டோம்டா.
டேய் மச்சி இங்க பாறான்.
என்னடா எம்மாடி, ஏன்டா அரு கொட்டனே, எதுக்குடா அடிச்ச?
இதுக்கு போகிறதா மச்சி கூப்பிட்டு வச்சு அடிக்கிறது.